Hi friends, welcome to Happy Life. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் பண்ணுற ஒரு சின்ன சேமிப்பு எவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸை நமக்கு கொடுக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நிறைய கோல்டு சேவிங்ஸ் ஸ்கீம் இதை பற்றிலாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு சின்ன தொகை, ஒரு மாதம் ஒரு ₹500 அப்படின்றது வந்து எல்லாருக்கும் சாத்தியம்தான். நீங்கள் ஒரு சின்ன வேலை செஞ்சாலும் சரி, ஒரு பெரிய வேலையில் இருந்தாலும் உங்களால் ₹500 வந்து ஏர்ன் பண்ண முடியல அப்படின்னா, நீங்கள் பண்ணுற செலவுகளில் கொஞ்சம் கொஞ்சம் செலவுகளை கம்மி பண்ணி கண்டிப்பாக ₹500 வந்து உங்களால் சேவ் பண்ண முடியும். ₹500 சேவ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ₹500 ஏர்ன் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஈக்குவல் தான். இப்போ நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பீங்க, ஏர்ன் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் கால்குலேட் பண்ணி 500 ருபீஸ் வந்து ஈஸியாக வந்து சேவ் பண்ணலாம். ஒரு டேக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16.6 ருபீஸ் தான். அதாவது ஒரு நாளைக்கு ₹17 நீங்கள் பண்ணுற செலவுலேருந்து எந்த அளவுக்கு மிச்சம் பிடிக்க முடியும் அப்படின்றத பார்த்து நீங்கள் வந்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாலே உங்களுக்கு வந்து 5 இயர்ஸ்க்கு அப்புறம் அது எப்படி இருக்கும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கோல்டு ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்றைக்கி சீட்டு பே பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஆல்மோஸ்ட் இந்த மந்த் முடியறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 18 டேஸ் கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிட்டு நாளைக்கு பாருங்கள். நாளைக்கு ரேட் இன்க்ரீஸ் ஆகிடுச்சுன்னா இன்றைக்கி பழைய அமௌண்ட்டில் வந்து பே பண்ணிவிடுங்க. அப்படி இல்லை அதிகமாகிற மாதிரி இருக்குது, கம்மியாகிற மாதிரி இருக்குன்னா திரும்ப நெக்ஸ்ட் டே வெயிட் பண்ணி பாருங்கள். இது ஒவ்வொரு மாதமுமே நான் வந்து உங்களுக்கு சொல்கிறது தான். இப்போ டெய்லி 70 ருபீஸ் நம்ம சேவ் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் ஒரு காய் வாங்க போகலாம், ஒரு மளிகை பொருள் வாங்க போகலாம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம், அப்புறம் வெளியில் போகும்போது ஒரு வாட்டர் பாட்டில் வாங்குறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கம்மி பண்ணீங்க அப்படின்னா, இப்போ நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேகு தரதில்லை. பேக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 22 ருபீஸ், 18 ருபீஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ பேக் எடுத்துகிட்டு போகிறது இந்த மாதிரி வந்து சூப்பர் மார்க்கெட்லேயே வெஜிடபிள்ஸ்லாம் வாங்காமல் வேறு ஷாப்ஸில் வாங்குறது, வெளியில் இருக்கிற ஷாப்ஸில் வாங்குறது, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாமல் இருக்கிறது, இல்லை ஃபுட்லாம் ஆர்டர் பண்ணும்போது இருக்கிற டெலிவரி சார்ஜஸ் வந்து கம்மி பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கான்சென்ட்ரேட் பண்ணால் கூட இந்த 70 ருபீஸை வந்து நம்ம ஈஸியாக வந்து சமாளிச்சிட முடியும், சேவ் பண்ணிட முடியும். நம்ம நார்மலாக போய் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கான்ஷியஸாக நம்மளோட எக்ஸ்பென்சஸை நம்ம பண்ணாலே 70 ருபீஸ் சேவிங்ஸ் அப்படிங்கிறது பாசிபிள் தான். பாசிபிளாக இல்லையா அப்படின்றத நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சிலர் இதெல்லாம் பார்த்து பார்த்து தான் பண்ணிகிட்ருப்பீங்க ஏற்கனவே, அவங்களுக்கு வந்து நல்ல விஷயந்தான். சிலர் சின்ன இதை கவனிக்காமல் விடுறவங்களுக்காக நான் வந்து இது சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி 17 ருபீஸ் சேவ் பண்ணிவிட்டு அந்த 500 ரூபாயை நீங்கள் ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டில் போடுறீங்க. போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ பேங்க்லேயோ எங்கே ஒரு ரெக்கரிங் டெபாசிட் போடும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்கள் பே பண்ணுறது எவ்வளோ பண்ணியிருப்போம்னா 60 மாதம், 60 மாதத்துக்கு ₹500 அப்படிங்கும்போது 30,000 ரூபாய் வந்து நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. அதுக்கு 6%லேருந்து 7% வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க. இந்த வட்டியோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா நியர்லி நமக்கு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் 35,000 ரூபாய் கிடைக்கும். இப்போ 2025 உங்களோட சேவிங்ஸ் நீங்கள் இந்த ஆர்டி மந்தில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 2030ல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நீங்கள் வேறு சேவிங்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கலாம், கோல்டு சீட்டு போட்டிருக்கலாம், டிஜிகோல்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கண்ணுக்கே தெரியாமல் இந்த மாதிரி அமௌண்ட் செலவு பண்ணுறதை இந்த மாதிரி ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டாக போடும்பொழுது 5 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து நீங்கள் சேவ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே போயிட்டு ஸ்கீம் ரெக்கரிங் டெபாசிட் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணாமல் ஒரு 2 மந்த்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ப்ராக்டிஸில் உங்களால் மந்த்லி மந்த்லி 500 ருபீஸ் எடுத்து வைக்க முடியுதான்னு பாருங்கள். ஒரு 2 மந்த்ஸ் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். அந்த 2 அமௌண்ட்டை வந்து பேக்கப்க்காக நீங்கள் வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மந்த் சேர்க்குற அமௌண்ட்லேருந்து நீங்கள் 500 500 ரூபா ஆர்டி போடுங்க. திரும்ப ஏதோ ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா செலவு வந்துருச்சு அப்படிங்கும்போது இந்த 2 500 ரூபா நம்ம இங்கே சேவ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா 2 மந்த்துக்கு, அதுலேருந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது 2 3 உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டு. டிஜிகோல்டில் கூட நீங்கள் ஒரு 100 ரூபா கையில் சேர்ந்ததுக்கு அப்புறம் கூட போடலாம். எனி டிஜிகோல்டு தங்கமயிலாக இருக்கட்டும், போத்தீஸாக இருக்கட்டும், நிறைய ஷாப்ஸில் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி டிஜிகோல்டில் கூட இதை நீங்கள் சேவ் பண்ணி வைக்கலாம். 500 ரூபா சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் காசு போட்டு, இல்லை முடியலைன்னா கூட 4 கிராம் 5 கிராம் வந்து சில்வர் காயின்ஸாக வந்து வாங்கி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். இந்த எக்ஸ்ட்ரா நம்ம 17 ருபீஸ் எடுத்து வைக்கிறத நம்ம சில்வர் வாங்கணும், நம்ம டிஜிகோல்டில் போடணும், ஆர்டி போடணும்னு எதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும் கண்டிப்பாக. பட் ஏதாவது ஒன்று வந்து பண்ணணும். ஏன்னா நமக்கு ஒன்று ஏதோ ஒரு இதில் கம்மிட் ஆகும்போது தான் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம அதை எடுத்து வைப்போம். எதுலேயுமே நம்ம கம்மிட் ஆகலை, நம்ம வரும்போது எடுத்து வச்சுக்கலான்னு இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு 2-3 டேஸ்க்கு அப்புறம் அதை நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ ஏதாவது ஒரு இதில் நம்ம கண்டிப்பாக போடணும். அது ஆர்டியோ டிஜிகோல்டோ சில்வரோ இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான ப்ராசஸ் வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட் அக்கௌண்ட். இப்போ வந்து மோஸ்ட்லி எல்லாருக்கும் 2 பேங்க் அக்கௌண்ட் இருக்கும். இல்லைன்னா கூட ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் கூட நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ 500 ருபீஸ் சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நீங்கள் வச்சுக்க போகிற அக்கௌண்ட்டுக்கு மேக்ஸிமம் வந்து ஏடிஎம் கார்டு கூட வச்சுக்கோங்க. ஏன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே கொடுத்துருவாங்க. ஜிபே இந்த மாதிரி ஃபெசிலிட்டி வந்து இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. பேங்க்கில் போயிட்டு அமௌண்ட் வித்ட்ரா பண்ணுற மாதிரியோ இல்லை ஏடிஎம் வந்து எடுத்து வித்ட்ரா பண்ணுற மாதிரியோ பார்த்துக்கோங்க. அந்த அக்கௌண்ட்டுக்கு 500 ருபீஸ் 500 ருபீஸ் சேவ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு 10 மாதம் சேவ் பண்ணால் கூட ஒரு 5000 ரூபாய் வந்துடும் இல்லையா? அதை வந்து நம்ம எமர்ஜென்சி ஃபண்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு ஒரு அவசர தேவை அப்படின்னு வரும்போது மட்டும் ஏடிஎம் கார்டு எடுத்துகிட்டு போயிட்டு ஏடிஎம்மில் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஜிபேலாம் இருக்கும்போது சின்ன சின்ன செலவுகளுக்கெல்லாம் கூட அதை எடுத்துருவோம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு செப்பரேட் அக்கௌண்ட்டில், ஈவன் அது போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், நீங்கள் யூஸ் பண்ணாத ஒரு பேங்க் அக்கௌண்ட்டாக கூட இருக்கட்டும், நீங்கள் அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைங்க. இப்போ கேஷாக இருக்குது, நான் எப்படி அந்த அக்கௌண்ட்டுக்கு மாற்றுறதுனா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஜிபே, கூகுள் பே யூஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்டு உங்கள் கையில் இருக்கிற கேஷை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸையோ உங்கள் ஃபோன் நம்பர் இந்த மாதிரி கொடுத்து எனக்கு ஜிபேயில் கொஞ்சம் மாற்றி விடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க மாற்றி விட்டுருவாங்க.
இல்லை ஜிபேலேயே இப்போ அக்கௌண்ட்லாம் ஆட் பண்ணி அமௌண்ட் சென்ட் பண்ணுற ஃபெசிலிட்டி இருக்குது. கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யாரும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபரே ஒருத்தவங்க எனக்கு மெயில் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி நான் இது மாதிரி கொடுத்து வச்சுப்பேன் அப்படின்ட்டு. இந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆன்லைனில் வந்து நான் ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ண மாட்டேன், என் கையில் கேஷாக இருக்குது அப்படிங்கும்போது இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பே பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கலாம் எமர்ஜென்சி ஃபண்டுக்காக. இந்த செப்பரேட் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் வந்து சேவ் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் கண்டிப்பாக. ஸோ அதை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில். நம்ம ஸ்கில்லுக்கு டெவலப் பண்ணிக்கிறதுக்கு இந்த அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். சிலருக்கு வந்து சில விஷயங்கள்ல ரொம்ப வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். பட் அதை பற்றி லேர்ன் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. பட் ஃபேமிலி வந்து சப்போர்ட் பண்ணாது, ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் வந்து அப்படி இருக்கும். அதே வந்து எந்த கிளாஸாக வேணால் இருக்கலாம், ஒரு பேக்கிங்காக இருக்கலாம், ஒரு டைலரிங்காக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது இப்போ உங்களுக்கு ட்ரா பண்ண தெரியும், இல்லை இந்த உள்ளன் ஒர்க்ஸ்லாம் பண்ண தெரியும் அப்படின்னா அதுவாக கூட இருக்கலாம். எந்த விஷயமா வேணாலும் இருக்கலாம். எதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, இப்போ நீங்கள் படிச்சிருக்கீங்க, ஒரு ப்ரோக்ராமிங் கற்றுக்கணும், ஒரு டேலி கற்றுக்கணும், இல்லை வேறு ஏதாவது கோர்ஸ் கற்றுக்கணும் அப்படின்னு இது இருந்துச்சுன்னா இது எனக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லையா? அவங்க வந்து உங்கள் ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கு வந்து அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து எப்படி நம்ம ஏர்ன் பண்ணுறது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். இல்லை ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்காக சேவ் பண்ணிவிட்டு பண்ணலாம். நீங்கள் இந்த அமௌண்ட்டை சேவ் பண்ணி அப்படியே வச்சுருக்கிறத விட அது வந்து உங்களுக்கு வந்து க்ரோ ஆகணும், அடுத்தடுத்து நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது தான் வந்து என்னோடய விஷ். இப்போ ஒரு டப்பாவில் நம்ம எடுத்து எடுத்து போட்டு 500 500 500 சேவ் பண்ணி வைக்கலாம். பட் அந்த 500 500 தான் இருக்கும். 500 சேவ் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் அதை வந்து ரெக்கரிங் டெபாசிட்டாவோ, கோல்ட்லேயோ, சில்வர்லேயோ, இல்லை உங்கள் ஸ்கில் டெவலப் பண்ணிக்கிறதுலையோ நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்றது வந்து என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை இந்த 500 இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் என்ன ஐடியாஸ் உங்களுக்கு இதை விட பெட்டராக இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நான் ஏற்கனவே ஆர்டி பே பண்ணுறேன், கோல்டு சேவ் பண்ணுறேன், சில்வர் சேவ் பண்ணுறேன் அப்படின்னாலும் கூடுதலாக அப்போ இவ்வளோக்கு பண்ணுறீங்கன்னா இந்த 500 ருபீஸ் அப்படின்றது உங்களுக்கு ஒரு ஈஸியான விஷயமாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது கூட இதையும் சேர்த்து நீங்கள் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் நிறைய டிப்ஸ் சொல்லுவேன். எல்லாரும் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறதும் வந்து கஷ்டம்தான். அவங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ, இப்போ ஒவ்வொருத்தவங்களோட லைஃப் ஸ்டைலும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். சொல்கிற எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். நான் வீடியோஸில் இத்தனை ஸ்கீம் போடுறேன், இத்தனை இதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா எல்லாத்தையும் என்னாலையும் ஃபாலோ பண்ண முடியாது. ஒரு ஒரு விஷயம் ஒரு ஒருத்தவங்களுக்கு செட் ஆகும். அவங்களுக்கு எது ஓகேவாக இருக்கோ அதை அவங்கவுங்க யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. அது மாதிரி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சிப்பில் போடலாம், மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம், இது க்ரோ ஆகும், இதை விட வந்து உங்களுக்கு வட்டி ஆர்டியில் வந்து 6 to 7% தான் இன்ட்ரெஸ்ட்டு, ஆனால் இதில் வந்து உங்களுக்கு 10 to 12% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். அதெல்லாம் ஓகே தான். ஃபிக்ஸட் அண்ட் கேரண்டியாக என்ன வருமோ அதை மட்டும்தான் நான் வீடியோவில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே வந்து இதை பற்றின நாலேஜ் வேணும் அப்படின்னா அதுக்கு செப்பரேட்டாக நிறைய சேனல்ஸில் வந்து வீடியோ போடுறாங்க. நான் பார்த்துட்டு அதில் இருக்கிற அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. வீடியோ வந்து எந்த டைமிங்கில் அப்லோட் பண்ணேன்னா உங்களுக்கு பார்க்க ஈஸியாக இருக்கும் அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.